ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. டே டுவெண்ட்டி ஃபைவோட பிக் பாஸ் அக்டோபர் தேர்ட்டியத்தோட எபிசோட் ப்ரோமோ த்ரீ தாங்க பார்க்க போகிறோம். என்னடா இது, இன்றைக்கி வந்து மூணு ப்ரோமோலேயும் நம்ம தலைவன் தர்பூசணி பழம் தாங்க வந்துட்டு ஹைலைட்டடு. தேர்ட் ப்ரோமோலையுமே நம்ம தர்பூசணி பழம் ஒரு டாஸ்க் வச்சுருக்காங்க. யாரா அந்த பையன் அப்படின்னு நீங்கள் யாரை நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. அதில் விக்கல்ஸ் விக்ரம் வந்துட்டு ஏதோ சொல்லிடுறாரு போல, இது Diwagarஐ சொல்லிடுறாரு போல இருக்குது. அதனால் நம்ம தர்பூசணி பழம் எழுந்துச்சு காண்டாயிட்டு விக்கல்ஸ் விக்ரம்க்கு வேறு யாரையும் சொல்கிறதுக்கு அவ்வளோ தைரியம் கிடையாது, அப்படியே பயந்துட்டு இருக்காரு. இவங்கெல்லாம் என்ன செஞ்சுட்டாங்கன்ட்டு இப்படி பண்ணுறாங்க, வந்த நாள்லேருந்து பெட்ஷீட்டை போட்டுட்டு படுத்துட்டு தான் கிடக்குறாங்க அப்படி இப்படின்னு பேச உடனே எஃப்ஜே வந்துட்டு நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன் விடுங்கன்னு சொல்லிட்டு அவர் ஒரு சீட்டை எடுத்து வச்சுக்கிட்டு இது பண்ணிகிட்ருக்காரு. இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு Diwagar சொல்ல எஃப்ஜே வந்துட்டு அங்கே இப்படி அப்படின்னு வந்துட்டு பல்ட்டி அடிக்கிற மாதிரி இது பண்ணுற மாதிரியெல்லாம் சர்க்கஸ் பண்ணி காமிச்சிட்டு இருக்கிறாரு. ஆமாம், உண்மையிலே தைரியம் தான் இவங்கள வந்துட்டு நாமினேஷன் வந்துட்டு ஒரு ரெண்டு வாட்டி வந்துட்டு இருந்து காமிக்க சொல்லு, பப்ளிக் கிட்ட போயிட்டு வர சொல்லு, நான் இருந்திருக்கேன் எனக்கு தெரியும், இருந்துட்டு வர சொல்லு, அப்புறம் நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஒரே கத்தா கத்திட்டு இருக்காரு நம்ம தர்பூசணி பழம். என்னடா ஆச்சு இந்த தர்பூசணி பழத்துக்கு திடீர்னு கற்று கத்துன்னு கத்திட்டு இருக்காங்க. இந்த பார்வதி ஒரு வேளை ஏவி விட்டு இந்த Diwagar இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரா என்ன கன்றாவினே தெரியலடா. என்னென்னமோ எப்போ பாரு கத்திக்கிட்டே கிடக்குறாங்க, என்னதான்டா பிரச்சனை உங்களுக்குன்ற மாதிரி தாங்க இருக்குது இதெல்லாம் பார்க்கும்போது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் க கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.